ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம குட்டீஸ்களை பார்த்திங்கன்னா அழகழகாக சிலை வச்சுருந்தாங்க. அந்த சிலை பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பார்த்திங்கன்னா வேறு லெவலில் கரைக்கிறதுக்கு ஆற்றுக்கு தாங்க நம்ம எடுத்துகிட்டு ஜாலியாக அப்படியே கிளம்பியாச்சுங்க. கிளம்பிட்டு இப்போ பார்த்திங்கன்னா நம்ம குட்டீஸ்களை ஒரு ஃபோட்டோ கடைசியாக எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நம்ம குட்டீஸ்கள்லாம் நிற்க வச்சு வேறு லெவலில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டுங்க. ஜாலியாக அப்படியே ஃபோட்டோ எடுத்துட்டுங்க. அப்படியே இப்போ சாப்பாடெல்லாம் போட்டாச்சுங்க. சாப்பாடு அன்னதானம்லாம் போட்டு சாப்பிட்டு ஜாலியாக வேறு லெவலில் நம்ம கிளம்ப போகிறோங்க. சிலையை எடுத்து முடிக்கலான்ட்டு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம குட்டீஸ்க்கு ஒரு பையனுக்கு சாமி வந்துருச்சுங்க. அவர் வந்துட்டு அருள் வாக்கு அளிக்கிறாரு. அடே அக்கால் அப்படின்னு சொல்லி போட்டு, பாலகா நீ இப்படியெல்லாம் சச்சுரூபமாக வருவியான்னு சொல்லி போட்டு நம்ம வண்டியை வேறு லெவலில் பலூன் கட்டி வேறு லெவலில் ஆல்ட்ரேஷன் போட்டாச்சுங்க. லைட்டெல்லாம் மாட்டி வேறு லெவலில் மாட்டி சிலையை எடுத்து ஏற்றியாச்சுங்க. சும்மா இன்றைக்கி நம்ம பாலகனை ஏற்றிட்டு வேறு லெவல் நம்ம பார்த்தீங்கன்னா புஞ்சை புளியம்பட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம குப்பந்தூர வாய்க்காலுக்கு தாங்க நம்ம கிளம்பி அல்டிமேட்டாக போயாச்சு. இப்போ நம்ம வாய்க்காலில் போய் இப்போ கீழே இறக்கி வச்சாச்சுங்க. இறக்கி வச்சுட்டு விநாயகா டாட்டா பாய் வருட்டா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா உளுந்து வந்து சாமி கும்பிட்டு நம்ம குட்டீஸ்கெல்லாம் வேறு லெவலுங்க. நம்ம சிலையெல்லாம் பாருங்கள், ஸோ அல்டிமேட்டாக இருக்குதுங்க. நீட்டாக சாமி கும்பிட்டு விநாயகர் கொண்டு போய் ஆற்றுல ஓட்டுட்டு அடேங்கப்பா போயிட்டு வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பி வந்துச்சுங்க.